எல்லாம் வல்ல பரம்பொருள் நம்மளை பார்த்துட்டு இருக்காரு. பிறக்க வச்ச அவனுக்கு எல்லாம் தெரியும். விட்டுட்டு Jolly ஆ இருங்க. நாலு பேர் நல்லது பண்ணுங்க. ஒன்றும் இல்லை, ஒரு பாட்டு இருக்கு, சினிமா பாட்டு தான், ரெண்டே வரி. அந்த கவிஞர் எங்கேயோ போயிட்டார். கும்கி படத்துல வரும், நீ வேண்டி கொண்டாலும் வேண்டாம விட்டாலும் சாமி கேட்கும், நீ நாலு பேருக்கு நன்மை செஞ்சாலே அதுவே போதும். அவ்வளோதாங்க வாழ்க்கை. வாழ்க்கையின் தாத்பரியம் இவ்வளவுதான். நீ வேண்டிக்கிட்டாலும் வேண்டாம விட்டாலும் சாமி கேட்கும். ஆனா சாமி கிட்ட இருந்து நீ எதையும் கேட்காத, அதான் அர்த்தம். அவனே நினை, அவன் பார்த்துப்பான். தொப்புள் கொடியை கொடுத்து உன் உணவை, தாயின் உணவை தன் உணவாக, குழந்தைக்கேற்ற உணவாக மாற்றக்கூடிய அளவிற்கு கருணை உள்ளம் கொண்ட அந்த கடவுளுக்கு நீ பிறந்த பிறகு உன் வாழ்க்கையை எப்படி பார்த்துக்கொள்ளணும்னு அவனுக்கு தெரியாதா?